சொல்லுக்கு முருகா. ஆம், முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். உட்காருங்க சார். அந்த அழகன் அழகன் முருகனுடைய அழகு மலை மிக அருமையாக குடமுழுக்கு இங்கு நடந்திருக்கிறது. அந்த பெருமைக்கு முன்னோட்டமாக இந்த குடமுழுக்கு விழா அலை கடலென திரண்டுள்ள மக்களின் முன் பெரு விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி என்ற கந்த மந்திரம் பக்தர்களால் மனமுருக உச்சரிக்கப்படுகிறது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே என்று வேண்டினால் யாமிருக்க பயமேன் என்று முருகக் கடவுள் நம்முள் ஒலிப்பார். பாலுக்குள் இருக்கும் நெய் நம் கண்களுக்கு தெரிவதில்லை.
எல்லாரும் மெயின் ஸ்டாண்டுக்கு போயிடுங்க, பூஜை நடக்குது. எல்லாரும் மெயினுக்கு வந்துருங்க.
எல்லாரும் கோவிலுக்குள்ள வர சொல்றாங்க. அவ்வாறு உண்மையான பக்தியினால் மட்டுமே இறை சக்தியை உணர முடியும் என்று கூறியவர் முருகன் அருள் பெற்ற திருமுருக கிருபானந்த வாரியார். இவரது மூச்சு காற்று கூட
கீழே இறங்குறதுக்கு வழியே விடுங்க.
முருகா முருகா என்று உச்சரிக்கிறது. ஓசூரில் சந்திரசூடேஸ்வரர் மலை, பெருமாள் மலை, பிரம்ம மலை என்று இருக்கும் பொழுது முருகனுக்கு ஒரு மலை இல்லையே என்று ஓசூர் மக்களின் ஏக்கத்தை போக்கும்படி மிக அழகாக அருமையாக அழகன் மலையில் இந்த முருகன் எழுந்தருளி இருக்கிறார். அந்த குடமுழுக்கு விழா இங்கு மிக மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் முருகனை தரிசித்து உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உண்மையான பக்தியினால் தான் நாம் எதையும் நிறைவேற்ற முடியும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அழகன் மலை முருகனுக்கு. அழகன் மலை முருகன் ஓசூரில் ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலாக திகழப் போகிறது. இது வரலாற்றில் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட அறுபடை வீடுகளை சேர்ந்து இந்த அழகன் கோயில் முருகனும் மிக சிறப்பாக இருக்க போகிறது என்பதற்காகத்தான் இங்கு கூடியுள்ள பக்தர்கள் கூட்டம், ஓசூர் மக்கள், பாகலூர் மக்கள், ஓசூரை சுற்றியுள்ள கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களும் இங்கு திரண்டிருக்கின்றனர். அவர்கள் அருமையாக இந்த கோவில் திருப்பணிக்கு தங்களால் முடிந்ததையெல்லாம் கொடுத்து சிறந்த அமைப்புகள் அனை அனைத்தும் இங்கு நடைபெற்றிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்கியவர்கள் Meera multi speciality hospital, Rayakottai road, Hosur, Lions Eye Hospital, Lions Club of Hosur, Lions Club of Hosur charitable trust, Jack Media Advertising, J V Law College, Manikandan K G S Academy, Singaravelan Sweets and Snacks, Ilaya Nila Thillai Kumar இளைய நிலா இசைக்குழு ஓசூர்.
தரிசனம் முடிச்சவங்க அப்படியே மெயின் மெயின் போயிடுங்க.
இந்த நிகழ்ச்சியை
மெயின் பூஜை நடக்குது. கோபுர தரிசனம் முடிச்சவங்க அங்க போயிடுங்க.
கோபுர தரிசனம் முடிச்சவங்க அங்க கோவில் பக்கம் செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மிக அருமையாக பக்தர்களுக்கு அந்த புனித நீர் மேலிருந்து தெளிக்கப்படுகிறது. உண்மையிலேயே இது வந்து ஒரு பெரிய கொடுப்பினை என்றுதான் சொல்ல வேண்டும். ஓசூரில் அழகன் மலை வந்தது நம் ஓசூர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், ஒரு கொடுப்பினை எப்படித்தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு மிக சிறப்பாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. முருகன் மலைக்கடவுள்.
ஐயா ஓவர் ஓவர் கிரௌட் இருக்கு, இங்க போடாதீங்க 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 இங்க போடாதீங்க.
அதனால்
சாமி மேல பாருங்க ஐயா, உள்ள போற சிவாச்சாரியார்கள் உள்ள போறதுக்கு வழி விடுங்க கொஞ்சம்.
சிவாச்சாரியர்கள் உள்ளே போக வேண்டும், பக்தர்கள் வழிவிடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
யாரையும் அலோவ் பண்ணாத.
முருகன் என்ற சொல்லுக்கு தெய்வத்தன்மை, அழகு, இளமை, மகிழ்ச்சி, நறுமணம், இனிமை ஆகிய ஆறு பொருள்கள் உண்டு. வேலை வணங்குவதே வேலை. சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். இப்படிப்பட்ட பழமொழிகள் எல்லாம் நாம் கேட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அருமையான இந்த முருகப்பெருமானுக்கு தமிழ் மண்ணில் இவ்வளவு ஒரு அழகான ஒரு குடமுழுக்கு விழா இங்கு பாகலூர் சாலையில் உள்ள அழகன் மலையில் அற்புதமாக நடந்தேறியது. முருகனின் சேவற்கொடிக்கு குக்குடம் என்றோர் பெயருண்டு. இது அதிகாலை ஓங்கார மந்திரத்தை ஒளி வடிவில் உணர்த்துவதாகும். அந்த ஒளி வடிவில் உணர்த்துவதற்கு இப்படிப்பட்ட அழகான ஹோமங்கள் செய்து யாக பூஜை எல்லாம் செய்து மிக சிறப்பாக இந்த குருக்கள் திருப்பரங்குன்றம், சீர்காழி, சிதம்பரம் வேத பாடசாலையில் பயின்ற மாணவர்கள் இங்கு வந்துள்ளனர். திருமுறை வாணர்கள் வேலூர் ஸ்ரீபுரம் வேதாரண்யத்திலிருந்து வந்துள்ளனர். இந்த நேரிலை நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் நியூஸ் செவன் தமிழ் பக்தி யூடியூப் சேனலில் மிக அருமையாக இங்கு ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. அனைவரும் கண்டு களிக்கலாம். இல்லத்தில் இருந்து இந்த குடமுழக்கு விழாவை நீங்கள் கண்டு களிக்கலாம்.
தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்க, வெளியில வாங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியில வாங்க. ஏதோ அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, வாங்க, தயவு செஞ்சு வெளியில வாங்க, ப்ளீஸ் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் வாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, வெளியில வாங்க.
பிரணவ கொஞ்சம்
டேனி வீரபாகு அனுப்புங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சார்.
நம் ஓசூரை சார்ந்த அன்பர் அந்த அருமையாக தண்டை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். செண்டை வாத்தியம். ஒரு ஐந்து நிமிடம் கொஞ்சம் நிறுத்திவிட்டால் ஒரு சிறிய பாடல் ஒருத்தர் எழுதி கொண்டு வந்திருக்கிறார் அழகன்மலை முருகன் மீது, அதை பாடலாம். ஒரு ஐந்தே நிமிடம் ஐந்தே நிமிடம் இசையை நிறுத்திவிட்டு நீங்கள் தொடர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த குடமுழுக்கு நிகழ்வு சமூக இது கண்டிப்பாக
இந்த எல்இடியினுடைய ஒயர் கட்டாக இருக்கு, எல்இடி டிவியினுடைய ஒயர் கட்டாக இருக்கு, தயவு செஞ்சு
முழுக்கு நன்னீராட்டு நிகழ்வு சமூக மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் உடையது.
அதை கண்ட்ரோல் பண்ணுங்க.
வெறும் சடங்கு என்று யாரும் நினைக்க வேண்டாம். இது வெறும் சடங்கு மட்டுமல்ல, நமது பாரம்பரியத்தையும் ஆன்மீகத்தையும் சமூக ஒற்றுமையையும் பாதுகாக்கும் ஒரு நிகழ்வாக குடமுழுக்கு நடைபெறுகிறது. அங்கு மேலிருக்கும் கும்பம் என்னவென்றால் கடவுளின் உடலையும் அந்த கும்பத்தின் மீது சுற்றப்பட்ட நூல் எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளையும் கும்பத்தில் ஊற்றப்படும் நீர் இரத்தத்தையும் அதனுள் போடப்படும் தங்கம் ஜீவனையும் அதன் மேல் வைக்கப்படும் தேங்காய் தலையையும் பரப்பப்பட்ட தானியங்கள் ஆசனத்தையும் குறிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக நிகழ்வு தான் இது. இது சமூக ஒற்றுமை. இங்கு பாருங்கள், கூடியிருக்கும் பக்தர் கோடிகள் யார் எவர் என்னுமே தெரியாது. ஆனாலும் அனைவரும் ஒற்றுமையுடன் வந்து ஒரே நோக்கத்துடன் அந்த கந்தனை முருகனை வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள்.
இன்னும் அரை மணி நேரம் உங்களுக்கு தீர்த்தம் தருவோம், அவசரப்படாதீங்க.
இப்பொழுது ஓசூர் அன்பர் அன்பு சகோதரர் முத்துக்குமார சுவாமி அவர்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மிக சிறப்பு வாய்ந்தது. மிக அழகாக கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், யாக பூஜை போன்றவைகள் சிறப்பாக நடந்து முடிந்தன. ஓசூரில் புகழ்பெற்ற கோவில்களில் அழகன் மலை முருகன் வள்ளி தெய்வானை சமேத இந்த அழகன் முருகனின் கோவிலும் ஒரு பெயர் பெற்று விளங்கும் என்பதில் ஐயமில்லை. இங்கு செல்வ கணபதி, இடும்பன் சன்னதிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. கோவில் வடிவமைப்பு நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த படுமுடிப்பாளையம்.
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்குறோம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
புனித நன்னீர் பக்தர்கள் மேல் தெளிக்கப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டுகள் கோவிலுக்கு தொடர்ந்து சென்றால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இந்த நொடியில் அனைவருக்குமே கிடைத்து விட்டது. ஆகம சிற்ப சாஸ்திர முறைப்படி கோயில் கோபுரங்கள், பரிவார தெய்வங்களின் கோபுரங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அருமையான இந்த குடமுழுக்கு விழாவிற்கு வருகை தந்து இங்கு சிறப்பாக இந்த பெண் கூற்றம் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் ததங்கையும் தண்டையும் சண்முகமுன் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் நெக்குருகி பாடுகிறார். அப்படிப்பட்ட கந்தனை இங்கு ஓசூர் மக்கள் நெக்குருகி பாடி மிக அருமையாக பக்தி பரவசத்துடன் இந்த குடமுழுக்கு விழாவை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றனர். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக முருகன் கருதப்படுகிறார். தமிழர்களின் பண்பாடு, மொழி, தத்துவம், பழக்க வழக்கம் இவற்றுடன் பின்னி பிணைந்தது முருக வழிபாடு. முருகன் தமிழ் கடவுள் என்று கூறுகிறோம், சர்வதேச கடவுள் என்று கூறலாம்.
மேடம் ஒரே
மலேசியாவில் பத்துமலை முருகனை பார்க்கும் பொழுது
பாருங்க, கோயில் முன்னாடி இருக்கிறீங்க, தயவு செஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம்.
பார்க்கும் பொழுது என்னுடைய அந்த மொத்த வினையும் தீர்ந்தது என்று நான் நினைத்துக் கொண்டேன். அப்படி எல்லா நாடுகளிலும் முருகனுக்கு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கந்த பெருமாள் இங்கு அழகனாக நம்முடைய ஓசூரில், பாகலூரில், அழகன் மலையில் அழகாக வீற்றிருக்கிறார். ஐயா, ஒரு பாட்டு வேற பாட சொன்னீங்க. எல்லாருக்கும் ஒரு பெரிய வேண்டுதல் நமக்கு நிறைவேறிவிட்டது. ஓசூரில் மலைக்கோயிலில் முருகன் இல்லை, முருகனுக்கு ஒரு மலை இல்லை என்று ஏங்கி ஏங்கி கிடந்த ஓசூர் மக்களுக்கு இன்று அந்த ஏக்கம் தீர்ந்தது. மிக மிக மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. இந்த நிகழ்வு வரலாற்றில் பேசப்படும், நிச்சயம் பேசப்படும். ஓசூர் மலையில் அழகன் மலையில் அழகன் முருகன் அமர்ந்திருக்கும் கோலம் உலகம் முழுவதும் வந்து காணக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கிறது. இதற்கு பல அமைப்புகள், பல சங்கங்கள், பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து பாடுபட்டு இந்த திருப்பணியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றி கூறும் வேளை இது. அனைவரும் ஊர் கூடினால்தான் தேர் இழுப்பார்கள் என்று சொல்வார்கள். அப்படி ஊர் கூடி தேர் இழுக்கும் இந்த அருமையான நிகழ்வில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இங்கு மகிழ்ச்சியுடன் முருகனை வேண்டி தங்களுடைய பிரார்த்தனைகளை
சார் அப்படியே திரும்பி நின்னுக்குங்க, திரும்பி நில்லுங்க.
இந்த பாடலை அனைவருக்கும் கொடுப்பார். நாமும் பாடி கற்றுக்கொள்ளலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
சுரேஷ் கொஞ்சம் எல்லாம் வெளியே வாங்க, தயவு செஞ்சு வெளியே வாங்க. தரிசனம் முடிச்சு வெளியே வாங்க, தயவு செஞ்சு வெளியே. சுரேஷ் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற
அழகன் மலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அழகன் முருகன் மலைக்கோயில் அஷ்டபந்தன மகா குடமுழுக்கு விழாவிற்கு அருள் வேண்டி வந்து அருளை பெற்று செல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் நிர்வாகத்தினர், விழா குழுவினர் அனைவரின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நூறு அடி உயர மலையில் அமைக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத அழகன் முருகன் திருக்கோயில் குடமுழுக்கு விழா ஓசூர் வரலாற்றில் ஒரு சிறப்பான நாள் என்றே கூறலாம். வீரவேல், தாரைவேல், விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல், செவ்வேல், திருக்கைவேல், வாரி குளித்தவேல், கொற்றவேல், சூர் மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் முருகப்பெருமானின் கையிலுள்ள வேல் நக்கீரர்
வெளியில எடுங்க. இந்த- இந்த கிரௌட் ஃபர்ஸ்ட் வெளியில ரெடி.
கலைந்து செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையின் பேச்சை கொஞ்சம் மதித்து அனைவரும் நடக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீட்ட தீரவேல், செவ்வேல், திருக்கைவேல், வாரி குளித்தவேல், கொற்றவேல், சூர் மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் முருகப்பெருமானின் கையில் உள்ள வேல் வீரம் மிக்க வேல். ஆம், வேலுக்கு தனியாக பூஜை செய்யும் வழக்கம் நம்மிடையே இருக்கிறது. மழை தாரை போல் பொழியும் வேல், தேவர்களை சிறையிலிருந்து மீட்ட வேல், கடலில் குளித்து தன் கரையை போக்கிக் கொண்ட வேல்.
சூரன் மார்பையும் கிரௌஞ்சமலை குன்றையும் துளைத்த வேல் அது நமக்கு துணையாக இருக்கும் பொழுது அச்சமில்லை, அச்சமில்லை என்று பாடுகிறார். வேல் இருக்க நமக்கு அச்சமில்லை. கொண்டாட்டமாக இந்த விழா நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களும் அமைதி காத்து முருகனை கோவிலில் உள்ளே சென்று வேண்டி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரே ஒரு என்னுடைய பாடல் ஒரு நாளே வரி எழுதியிருக்கிறேன், இதை எல்லாருமே பாடலாம். தேவான வள்ளியோடு குன்றில் சேயோன் நிற்கும் அழகு மலை படை கோயிலில் எங்கும் காணா காட்சி கொட்டி முழங்கி பாடிடுவோம். இது ஒரு கும்மி பாட்டு. இதை வந்து இதை வந்து நான் எழுதியிருக்கிறேன். இதை கும்மியாகவும் பாடலாம், போற்றியும் பாடலாம். முருகனை போற்றி பாடுவதற்கு என்னதான் நமக்கு நமக்கு குறை இருக்கிறது என்று கூறுங்கள், குறையொன்றும் இல்லை என்று நாம் பாடக்கூடிய அளவிற்கு அந்த கந்தன், வேலன், முருகன், குமரன் நமக்கு கொட்டி கொடுப்பார். இந்த நிகழ்வை உங்களுக்கு இன்று வழங்குவது Meera multi speciality hospital, Lions Eye Hospital Hosur, Lions Club of Hosur, Lions Club of Hosur charitable trust, Jack Media, J V Law College, Manikandan K G S Academy, Singaravelan Sweets and Snacks மற்றும் நெல்லையா குமார் இளைய நிலா. இவர்களோடு இன்னும் பலவித சங்கங்கள், அமைப்புகள், பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இவ்விழாவை, குடமுழுக்கு விழாவை மிக பெரும் சிறந்த ஒரு அற்புதமான விழாவாக இங்கு நடத்தி காட்டியிருக்கின்றனர். அவர்களுக்கு இங்கு வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகனை வேண்டி நாம் என்ன வேண்டினாலும் அதை நிறைவேற்றும் ஒரு அற்புத கலியுக கடவுள் நம் முருகன், கந்தன், கடம்பன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, அழகன்மலை முருகனுக்கு.